ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு சொட்டு நீர் அமைக்க மற்றும் பைப்லைன் பார்க்க 100% மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். நீர் ஆதாரம் குறைந்து வருவதாலும் மற்றும் சாகுபடி நிலப்பரப்பு குறைந்து வருவதாலும் வாழும் மக்களுக்கு உணவு அளிக்க உற்பத்தி திறனை அதிகரித்து தரமான உணவு விளைவிப்பை பெருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே கிடைக்கும் நீரை கொண்டு வேளாண்மையில் நீடித்த நிலையான வருவாய் பெற அவசியமான நிலையில் உள்ளவர்கள் உள்ளனர். இதை கருத்தில் கொண்டு துளி நீரையும் வீணாக்காது உணவு உற்பத்திக்கு பயன்படுத்தப்பட்ட உருவாக்கப்பட்ட திட்டம்தான் இந்த நுண்ணீர் பாசனம் எனும் சொட்டு நீர் பாசன திட்டம். சொட்டு நீர் பாசனம் அல்லது நுண்ணீர் பாசனம் என்பது முதன்மை குழாய், துணை குழாய் மற்றும் பக்கவாட்டு குழாய் ஆகியவற்றை அமைப்பு வாயிலாக பயிர்களுக்கு தேவையான நீரை துளி துளியாக மண்ணின் மேற்பரப்பிலோ அல்லது பயிர்களின் வேர்ப்பகுதியிலோ நேரடியாக வழங்கும் ஒரு மேம்பட்ட நீர் பராமரிப்பு முறை. இந்த சொட்டு நீர் பாசனம் அமைக்க சிறு குறு விவசாயிகளுக்கு 100% மானியமும் மற்ற விவசாயிகளுக்கு 75% மானியமும் வழங்கப்படுகிறது. ஏற்கனவே சொட்டு நீர் பாசனம் அமைத்திருந்து 7 ஆண்டுகள் கடந்திருந்தால் உபகரணங்கள் மாற்றிக்கொள்ள மீண்டும் மானியமும் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் பயன்பெற ஆர்வமுள்ள விவசாயிகள் அவங்களுக்கு தேவையான ஆவணங்களான சிட்டா அடங்கல், ரேஷன் அட்டை நகல், ஆதார் அட்டை நகல், பாஸ்புக் நகல் மற்றும் ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஆகியவற்றை இணைத்து அந்தந்த வட்டார தோட்டக்கலை அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம். அல்லது உங்கள் உழவன் ஆப் வழியாகவும் இந்த சொட்டு நீர் பாசனத்துக்கு அப்ளை செய்து கொள்ள முடியும். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிங்க. இது ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.